இந்த Khyati multi speciality hospital PMJAY insurance scam, prime minister scheme சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? 112 பேரை கொண்டு இருக்காங்க தவறான சிகிச்சையின் மூலம். அதாவது ஆஞ்சியோபிளாஸ்டின்றது வந்து இருதயத்தில் அடைப்பு இருந்தால் அந்த அடைப்பை நீக்கிறது இப்போ தான் ஆஞ்சியோபிளாஸ்டி. இவன் அடைப்பு இருக்கிற அடைப்பு இல்லாதவன் இருந்தவன் எல்லாத்துக்கும் பண்ணிட்டான் பொழுது அந்த ப்ரொசீஜர் தப்பாகி போய் தான் 112 பேர் இறந்துட்டாங்க. யாராவது இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது, உங்களுக்கு இலவசமாக ட்ரீட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க, எங்ககிட்ட அந்த ஸ்கீமுக்கான அப்ரூவல் இருக்குது, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், உடனே போயிடாதீங்க. 299 ரூபாய்க்கு இப்போ பரிசோதனை பண்ணுறான்றான் ஒருத்தன். இன்றைக்கி காலைல பேப்பரில் பார்த்தேன்.
ஸோ இந்த இன்சூரன்ஸ் ஸ்கேம்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ அண்மையில் நடந்த ஒரு வித்தியாசமான இன்சூரன்ஸ் ஸ்கேம் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
இன்சூரன்ஸில் ஸ்கேம் கரெக்ட். முன்னெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் ஸ்கேம் வந்து இன்சூரன்ஸ் எடுத்த பாலிசி தரல் பண்ணுவாங்க. ஒரு பாலிசியை இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணுறதுக்காக எடுப்பாங்க. அதுதான் டாமினேட்டிங்காக இருந்துச்சு இந்தியாவில். இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸு நாங்கள் படித்தோம், ரிப்போர்ட் ஆச்சு. ரிப்போர்ட் ஆகும்போது அது பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. படித்தவர்கள் அந்த ஒரு இப்போது குஜராத்தில் வந்து அகமதாபாத்ன்ற ஒரு இடத்துல கையாட்டி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. மல்டி ஸ்பெஷாலிட்டினா எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் நஷ்டத்தில் ஓடுது அப்படின்னு ஒரு முடிவு வந்தோடனே ஒரு யாரோ ஒரு நல்ல ஒரு மிக அறிவான ஒரு புத்திசாலியாக இருந்திருக்காரு. அவர் இப்போ சொல்லியிருக்காரு, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குது, pmjay health insurance scheme ஒன்று இருக்குது. அது ஏழை மக்களுக்காக பிரதம மந்திரி மத்திய அரசு கொடுத்த ஒரு ஸ்கீம், நல்ல ஸ்கீம், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். அந்த ஸ்கீமை பற்றி கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கிற வில்லேஜிலலாம் சொல்கிறாங்க. சொல்லி நீங்கள் வாங்க, உங்களுக்கு சிகிச்சைகள் ஃப்ரீ, பரிசோதனைகள் ஃப்ரீ அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல. அதில் ஒரு 3000 பேர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. 3800 பேர் வந்த மாதிரி ஒரு தகவல். வந்த பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ஒரு 112 பேர் இறந்துடுறாங்க. 112 பேர் சிகிச்சைக்கு பின் இறந்துடுறாங்க. சிகிச்சையின் போது இறந்துடுறாங்க.
அதாவது அங்கே வந்து சர்ஜரி பண்ணி இந்த ஸ்கீமை வந்து அவங்க ஸ்கீம் மூலமாக பயன்படுறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் இறந்துடுறாங்க.
பயன் பெறலைங்க சிகிச்சையின் போது.
அதாவது இந்த ஸ்கீமை வச்சு பணம் வாங்கி ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க
சிகிச்சை ஆமாம், யார்?
ஹாஸ்பிட்டலில்.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் பணம் போகும், இண்டிவிஜுவலுக்கு போகாது.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமை ஆடிட் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் பார்த்துருக்காங்க. இது என்ன இந்த வில்லேஜில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேருக்கு மேலே இறந்துட்டே வராங்க, இது என்ன சப்ஜெக்ட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லி local central bureau of investigation மற்றும் insurance investigation team, insurance fraud இன்சூரன்ஸ்க்கு fraud detection டீம்னே இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு சிஇஓவே இருக்கார். இவங்களெல்லாம் ரிப்போர்ட் ஆகுது. பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா?
ம். ம்.
அதனால் பார்த்தா இந்த மாதிரி பார்த்தா அந்த ஆட்டோபயாப்சி ரிப்போர்ட், அதாவது பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி, அதாவது ஆஞ்சியோபிளாஸ்டின்றது வந்து இருதயத்தில் அடைப்பு இருந்தால் அந்த அடைப்பை நீக்கிறது இப்போ தான் ஆஞ்சியோபிளாஸ்டி.
ம்.
இவன் அடைப்பு இருக்கிற அடைப்பு இல்லாதவன் இருந்தவன் எல்லாத்துக்கும் பண்ணிட்டான் பொழுது ஏதோ அது அந்த ப்ரொசீஜர் தப்பாகி போய் தான் 112 பேர் இறந்துட்டாங்க.
ஓ. ம்.
ரெண்டாவது கிளைமும் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் மூட்டாங்க. இதில் என்ன மன வருத்தமான நிகழ்ச்சினா, படித்த மருத்துவர்கள், உயிரை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர்கள், உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு ஹாஸ்பிட்டல்.
ம்.
இந்த சம்பவம் இது எதையாவது படிக்கிறவங்க இதை தவறான சம்பவம்னு நினச்சிக்காதீங்க. இந்துஸ்தான் டைம்ஸ்லேயே இந்த சம்பவத்தை பற்றி ஒரு 3 பக்க ஒரு 10-15 பக்க காலம் எழுதப்பட்ட ஒரு சம்பவம் தான் அது. இது வந்து ஏதோ ஒரு வீடியோவுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதோ பொங்கி மற்ற மருத்துவர்கள்லாம் கோவப்படாதீங்க. இந்துஸ்தான் டைம்ஸில் எடுத்து பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். 112 பேரை கொண்டு இருக்காங்க தவறான சிகிச்சையின் மூலம். இப்போது நம்ம சாதாரணமாக ஒருத்தர் அடிச்சிட்டோம்னாலே பெரிய குற்றமாயிடுது. இப்போ என்ன இதுக்கு என்ன சட்டம் என்ன செய்ய போகுதுன்னு கேஸ் is under progress. இதனால் பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், யாராவது இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது, உங்களுக்கு இலவசமாக ட்ரீட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க, எங்கள்கிட்ட அந்த அந்த ஸ்கீமுக்கான அப்ரூவல் இருக்குது, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இதுக்கு உடனே போயிடாதீங்க. இப்போது நீங்கள் பார்க்கலாம், விளம்பரங்கள் பார்க்கலாம். 299 ரூபாய்க்கு இப்போ பரிசோதனை பண்ணுறான்றான் ஒருத்தன். இன்றைக்கி காலைல பேப்பரில் பார்த்தேன். ஏங்க 299 ரூபாய்க்கு 2 தோசையே சாப்பிட முடியாதுங்க.
ஒரு பெரிய ஹோட்டல்ல.
ஆமாம், கரெக்டு தானே?
ம்.
299 ரூபாய்க்கு தோசையே சாப்பிட முடியாது. முடியும்?
இல்லை இல்லை, ஒரு மட்டன் பிரியாணி 450,
அப்போ 299 ரூபாய்க்கு எப்படி 30 100 பரிசோதனை எப்படி பண்ணுவார்?
மட்டன் பிரியாணி 450 ரூபா போட்டுருக்காங்க.
எப்படி பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்கள். நானும் ரொம்ப நேரம் அந்த இதை வச்சுட்டு பார்த்தேன். இது என்ன ஒரு டெஸ்ட்டாக?
ம்.
இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் டெஸ்ட்டு ஸ்கீமு.
ம்.
இந்த ஸ்கீம் கீமெல்லாம் ஏமாறாதீங்க. லாபம் இல்லாத ஒரு பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. சேரிட்டிக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன் பண்ணலாம். ஒரு சாதாரண மனிதனோ நல்லா இயங்கிட்டு இருக்க தனி நிறுவனமோ பண்ண முடியாது. அது நீங்கள் எதை வேணாலும் வாங்கிக்க இலவசமாக, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. பொருள் எத்தனை பொருள் வேணாலும் இலவசமாக அந்த அந்த டே சேல், இந்த டே சேல், அந்த மாத சேல், இந்த மாத சேல் வாங்கி வச்சுங்க. பட் ஹெல்த்துக்கெல்லாம் விளையாடாதீங்க. ஏன்னா பொருள் வேணால் திருப்பி கொடுத்துடலாம், உயிர் போச்சுன்னா அவங்க போய் திருப்பி வாங்கிட்டு வர முடியாது. ஆக இந்த கையாத்தி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது டிப் ஆஃப் the iceberg தான்.
அவங்க மட்டும் மாட்டியிருக்காங்க.
அவங்க மாட்டியிருக்காங்க, அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே இது எங்கேயோ அகமதாபாத்தில் இருக்காம்பா, நம்ம சென்னையில் கிடையாது, நம்ம மதுரையில் கிடையாது, இந்த பக்கம் ஆந்திராவில் கிடையாது, யாரும் ஏமாந்துடாதீங்க. தெளிவாக சொல்கிறேன். அந்த விஷயத்தில் அங்கங்கே நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு முறைக்கு இரண்டு முறை அல்லது ஒரு குடும்ப டாக்டர்கிட்ட கேட்டு அந்த குடும்ப டாக்டர் சொன்னார்னா போங்க. என்ன போகும்போது கூட அங்கே இருக்கிற டாக்டர்லாம் நல்ல டாக்டராக இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு படித்த உண்மையான காலேஜில் படித்த டாக்டரான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா ரொம்ப சிக்கல் நம்மளுக்கு.
இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய சர்ஜரி பண்ணும்போது இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு இப்போ இன்சூரன்ஸ்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்குறாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ கவர்மெண்ட் வந்து அதை எந்த மாதிரிலாம் வெரிஃபை பண்ணுவாங்க சார்? அந்த சர்ஜரி கரெக்டாக நடந்திருக்கா?
ப்ரீ ஆத்தரைசேஷன் அப்ரூவல்னு ஒன்று வாங்கணும். அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் அப்ரூவல் வாங்கிட்டு போனால் அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் அப்ரூவலில் அங்கே கவர்மெண்ட்டில் நிறைய ஏஜென்சிஸ் எல்லாம் இருக்காங்க. அதை they are call TPA, third party அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்னு பேர். அது கவர்மெண்ட் லைசன்ஸில் கவர்மெண்ட்டில் அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. Panel doctors of all specialities இருக்காங்க. அவங்க அந்த ஃபைலை பார்த்துட்டு இது உண்மைதானான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபிசிக்கலாக அந்த பேஷண்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு தான் ப்ரீ ஆத்தரைசேஷன் கொடுப்பாங்க. இந்த Khyati multi speciality hospital PMJAY insurance scam, அதில் அவங்க பண்ண ஸ்கேமை வந்து சொல்லி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த Q7 Ismail அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, நன்றி.